ஹாய், நான் ஒரு பாமர விவசாயி. சாதாரணமாக விவசாய வேலை பார்த்து வாழைகளை நானே போட்டு நானே பருவம் பண்ணி வாழைகளை உண்டாக்குற அது எப்படிலாம் செய்வேங்கிறத நான் என்ன செய்கிறேன்னா அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுபடி நீங்களும் செய்யுங்க. இது போல் வாழைகளை உண்டாக்கி பெருவாதியாக நீங்கள் நிறையா சம்பாதிக்கலாம். விவசாயத்தில் கிடைக்காத வருமானம் வேறு எதுலேயும் கிடையாது. நீ எங்கே போய் காடு மேடு இதெல்லாம் தேடி போய் ஏசி பங்களாலாம் இருந்து வாழ்ந்தாலும் விவசாயத்தில் இருக்கிற சந்தோஷமும் நிம்மதியும் ஆரோக்கியமும் வேறு எங்கேயும் கிடைக்காது. அதனால் விவசாயம் பார்க்குற எங்களுக்கு இருக்கிற உடல் தெம்பும் ஆரோக்கியமும் வேற எங்கேயும் கிடைக்காதனால நாங்கள் இந்த விவசாய தொழிலை வந்து பெருமையாக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதில் நாங்கள் இப்போ இந்த விவசாயத்தை நாங்கள் எப்படி தன் தொழிலை சொந்த தொழிலை எப்படியெல்லாம் நம்ம செய்யணுமோ அதை நான் உங்கள்கிட்ட அடிப்படையிலேருந்து சொல்லித்தரோம். அதை நீங்களும் உங்களால் முடிஞ்சால் விவசாயத்தை செய்யுங்க. அதுபடி எல்லோரும் நம்ம விவசாயம் செஞ்சோம்னா இன்றைக்கி உலகமெல்லாம் இந்தியாவின் முதுகெலும்பே விவசாயம் தான். அதை நம்ம பாதுகாப்போம், நம்ம நாட்டை உயர்த்துவோம். அதை இன்னைக்கு இந்த வாழை எப்படி போட்டோங்கிறது நான் சொல்கிறேன். முதல்ல ஸ்டார்டிங்கில் இந்த வாழைக்கண்ணை நான் சின்னதுலேருந்து நான் போட்டோம். போட்டு அதை ரெண்டு தண்ணி பாய்ச்ச உடனே இந்த அளவுக்கு புல்லுலாம் இருக்குது. இதில் ஓரளவுக்கு லெவல் வந்தாச்சு. இந்த அளவுக்கு வந்துட்டு இனி என்ன பண்ணணும்னா இதில் தண்ணி பாய்ச்சி விடுவோம். தண்ணி பாய்ச்சிட்டு இதில் அடிப்படையான உரம் சாணி உரம், மாட்டு சாணி உரம், யூரியா, காம்ப்ளெக்ஸு, பொட்டாசு, இந்த இங்கிலீஷ் உரம் எல்லாம் கலந்து போட்டு விட்டுட்டு நல்லா சுற்றி பட்டம் அணைச்சி விட்ருவோம். அணைச்சி விட்டோம் அப்படின்னா இந்த வாழை இன்னும் கொஞ்சம் ஸ்டெப்பு வந்து வளர்ந்துடும். அதுக்கப்புறம் அந்த புல் அடியில் இருக்கிற கொஞ்சம் கொஞ்சம் புல் முளைக்கும். இந்த புல்லெல்லாம் நம்ம அப்படியே இழைச்சி விட்டோம்னா திரும்ப அந்த புல் அடி வாங்கின உடனே அந்த வேரில் உள்ள வாழையில் உள்ள அடி வேரெல்லாம் தளிர் விட்டு ஜம்முன்னு வாழை உயர்ந்து வரும். ஒரு ஆள் மட்டும் இவ்வளோ உயரம் வளர்ந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்வோம்னா தோகையெல்லாம் உரிச்சு விட்டு தோகையெல்லாம் அணைச்சி விட்டுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழை நல்லா சூட்டப்போல் மேலே வேறு வந்துடும். இன்னும் ஒரு 6 மாதம் 7 மாதத்துக்கு அப்புறம் அந்த வாழையெல்லாம் நல்லா தளிர் விட்டு இந்த வாழை எப்படி இருக்காது, பெரிய தோப்பாயிரும். இந்த வாழை என்ன பார்க்கிங்களா, இது எல்லாம் ஒரு பெரிய வாழை தோட்டமாக தெரியும். ரொம்ப ஜோதியாக ஒரு அருமையான ஒரு கண்கொள்ளா காட்சியாக தெரியும் பார்த்துடுங்க. அந்த தோட்டத்துக்குள்ளே நம்ம அடுத்த நினையும் போது இந்த புல்லுலாம் எதுவுமே இருக்காது. அப்படி தண்டலமாக எல்லாமே அப்படியே பச்சை சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால் அதுக்குள்ளே நாங்கள் உட்காந்து சாப்பிட்றது, இலை போட்டு சாப்பிட்டு உட்காந்து அவ்வளோ ஒரு ஜாலியாக கொண்டாடுவோம். இந்த வாழை வளர்ந்து மேலே வரும்போது கம்பு நாட்டிடுவோம். சைடில் இந்த இடத்துல பொலி வரும். பொலியில் கம்பை நாட்டி அதில் தலையில் நம்ம குலை வந்ததுக்கப்புறம் அதில் மொட்டை நொறிச்சு விட்டு மேலே கயிறை வச்சு கட்டிட்டோம்னு வைங்களேன், அந்த காற்று எவ்வளோ தான் அடித்தாலும் சரி அந்த வாழை வந்து துளி அளவும் அசையாது ஆடாது, அப்படியே நிற்கும். பிறகு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நம்ம 10 மாதம் கழிஞ்சதுக்கு அப்புறம் வாழை நல்லா சூட்டபுள் ஆகி காயெல்லாம் நல்லா திரண்டு வந்துடும். பிறகு நம்ம ஒரு ரேட்டை வச்சு ஒரு மூடு 500 ரூபா வரைக்கும் போகும். இன்றைக்கி ஒரு மூடு 500 ரூபான்னு பார்த்துடுங்க. நம்மக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 10-20,000 வாழை போட்டிருக்கோம். இந்த 20,000 வாழை போதும் நம்ம குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு. ஒரு மூடு 500 ரூபா ரேட்டு வச்சாலும் எல்லா வாழையும் ஒன்று போல் காய் வெட்டும். இது 500 ரூபானா 500 ரூபா அந்த மாதிரி ஃபிக்ஸடாக வெட்டி நமக்கு அது பெரிய மகசூலை கொடுக்கும். அதனால் விவசாயத்தில் நாங்கள் சம்பாதிக்கிற காசு எல்லாமே வந்து நம்மளை போல் ஏழை எளிய மக்களுக்கு தானம் தர்மம் செய்வோம்.
அது அந்த மாதிரி பண்ணுறதுனால கடவுளுக்கு செய்கிற பெரிய மிகப்பெரிய பணிவிடை தானே. எந்த கோயிலையும் போய் நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம். நம்மளை போல் வேலை செய்கிற விவசாய மக்களுக்கு அதிகமாக தான தர்மங்கள் செய்கிறது, மற்றபடி இந்த வாழைக்காவெல்லாம் எடுத்து அவங்களுக்கு உணவுகளுக்கு சிப்ஸு கொடுக்கறது, இந்த மாதிரி தானங்கள் செய்வோம். மற்றபடி இருக்கிற நல்ல காய்களெல்லாம் எடுத்து சேல் பண்ணுவோம். அதுக்குள்ள வருமானம் எடுத்து எடுப்போம். நாங்கள் குடும்பங்களில் வீடுகளில் இருந்து சந்தோஷமாக சாப்பிடுவோம், நிம்மதியாக இருக்கோம். இது போதும் மக்களே. ஆனால் விவசாயத்தை நம்ம எல்லாரும் செய்வோம். நம்ம இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயங்கிறதுனால நம்ம எல்லாரும் ஒத்துழைச்சி இந்த விவசாயத்தை பணிவிட செய்வோம். ஒரு நமக்கு கடவுள் நமக்கு என்ன செய்தாலும் நல்லது செய்வார். உழைப்பால், அதாவது உழைப்பால் உயர்ந்து நல்ல ஒரு நிலைக்கு வருவோம். அதனால் நம்பிக்கையோட விவசாயம் செய்வோம் மக்களே. வாழையை எப்படி செய்யணுங்கிறத நாங்கள் இன்றைக்கி போட்டு காட்டிட்டோம். இதுக்கப்புறம் எப்படிலாம் பண்ணுவோம் அப்படிங்கிறது மற்ற வாழை, கம்புழங்கு, தக்காளி, பயிர் வகைகள்லாம் நிறைய போடுவோம். அதெல்லாம் ஒவ்வொன்றா ஒன் பை ஒன்றா நாங்கள் எல்லாத்தையும் யூடியூப்பில் பதிவு பண்ணுறோம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Hi, bye.